Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி பதினோரு ரூபாய் பத்து பைசா. ஒரு கிராமுக்கு பத்து பைசா வந்து கூடியிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூறு. ஒரு கிலோவுக்கு நூறுரூபா கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு. ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபா கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி இருபது. ஒரு சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபா கூடியிருக்கு. Twenty four carat gold price ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி பதிமூணு. ஒரு கிராமுக்கு நாற்பத்தி ஒன்பது ரூபா கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி நாலு. ஒரு சவரனுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கூடியிருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஒரு கிராமுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஒரு சவரனுக்கு முந்நூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க.